ஹாய், ஹலோ, ஹாய்ஸ். நான் உங்கள் Qatar house driver. என் பேர் ஜவஹர் அலி. ஒரு நாலஞ்சு நாளாகவே வீடியோ போட முடியல. நான் பழைய வீட்டில் வேலை முடிச்சுட்டு இப்போ புது வீட்டுக்கு வந்திருக்கிறேன். அதனால் அந்த வீட்டில் வந்துட்டு இன்னும் வீடியோ போட முடியல. அதுக்கு தான் சரி ஒரு வீடியோ போடுவோம், நம்மளை லைஃப்பை பற்றி போடுவோம் அப்படின்னு வீடியோ போடுறேன். என் வீடியோ பார்க்குறவங்க என் YouTube channel J B I N friends YouTube சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், அந்த பெல்லானுங்கிற பட்டனை தட்டி விடுங்க. பழைய வீட்டில் ஏழு வருஷம் வேலை பார்த்தேன். அந்த வீட்டில் வந்து இப்போ வந்துட்டு ஒரு ரெண்டு மாதம் வேலை பார்த்தேன். அப்புறம் ஒரு மக வீட்டில் ஒரு ஒரு மாதம் வேலை பார்த்தேன். அதுவும் முடிஞ்சிருச்சு. இப்போ வேறு இடத்துக்கு வந்திருக்கேன். இது புது இடம். புது இடம்னா எப்படின்னா இங்கே அதே பக்கத்தில் பக்கத்தில் தான், கர்த்தியாத்துக்கு பக்கத்துலேயே. இது வந்து இஸ்காவா. அங்கேருந்து ஒரு மூ ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரும். பக்கத்தில் தான். மொதல் வேலை பார்த்த ஓனர் வீட்டுக்கு பக்கத்தில் தான் இப்போ இருக்கிற வீடும். இது வந்து இப்போ வந்திருக்கிற வீடு எப்படின்னா, இதுக்கு போன வருஷம் இவங்க தம்பி வீட்டில் ஒரு மூணு மாதம் வேலை பார்த்தேன். லீவுக்கு ஒரு டிரைவர் ஊருக்கு போயிருந்தாப்புல, யூபிக்கார ஆள். அதுக்கு பதிலாக வந்து வேலை பார்த்தேன். மூணு மூணு மாதம் போன வருஷம் வேலை பார்த்தேன். அதனால் அவருக்கு பிடிச்சி போச்சு நம்மளை. கூப்பிட்டு ஜவஹரை கூப்பிட்டுன்னு கூப்பிட்டுருக்குறான். அந்த வீட்டில் ரெண்டு டிரைவர், ரெண்டு பேருமே தமிழ்காரவ தான். ஒருத்தர் வந்து சிதம்பரம், இன்னொருத்தர் வந்து திருச்சின்னு நினைக்கிறேன். இவ இங்கே உள்ளவங்க ரெண்டு பேரும் டிக்டாக் பண்ணுறவங்க தான். அவர் தான் ஒரு ஆள் போயிருக்கிறாப்புல, போயிட்டு ரெண்டு மாதம் ஆச்சு, எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாப்புல ஒரு மாதம். அவருக்காண்டி நான் வந்து இப்போ வந்து ஒரு மாதத்துக்கு வந்திருக்கிறேன். ஆமாம், அதை போட முடியல, இந்த வந்து புது வீடுங்கிறனால போட முடியல. அதனால தான் சரின்ட்டு இப்போ ஒரு வீடியோ போடுவோன்ட்டு போடுறேன். எப்படின்னா என் லைஃப்பை பற்றி போ பேசி போடுவோன்னு அந்த வீடியோ அதான் சரின்னு போடுவோன்னு போட்டிருக்கேன். பாருங்கள். நம்மளுக்கு சொந்த ஊர் வந்து திருநெல்வேலி, பூர்வீகம் வந்து திருநெல்வேலி. திருநெல்வேலியில் புதுப்பேட்டை. பிறந்த ஊ பிறந்ததெல்லாம் அங்கே தான். பிழைக்க வந்த ஊர் தான் காரைக்குடி. இங்கேயும் காரைக்குடிக்கு வந்து நாற்பத்தேழு வருஷம் ஆச்சு. எப்படின்னா எனக்கு இப்போ நாற்பத்தொம்பது வயசு ஆச்சு. எங்கள் தாப்ப தாய் தகப்பனாருக்கெல்லாம் திருநெல்வேலி தான். அவங்களுக்கும் திருநெல்வேலி தான் பிறந்த ஊர். எங்கள் தாய் தகப்பனார் வந்து அவங்களும் மாமா மாமி மாமி மக தான் அவங்க. ஆமாம், பொழைக்க வந்தவங்க எப்படின்னா நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே காரைக்குடிக்கு வரப்போக பீரோ எங்கள் தகப்பனாருக்கு வந்து காட்ரேஜ் ஸ்டீல் பீரோல் செய்கிறது. ஆமாம், இந்த ட்ரெஸ் வைப்போம்ல, காட்ரேஜ் பீரோல் ஸ்டீலு, அந்த பீரோல் செய்கிறது திருநெல்வேலியில் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே காரைக்குடியில் ஒரு ஆள் டச் ஆகி எங்கே காரைக்குடி திருநெல்வேலிக்கு வந்திருந்தவங்க இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டாப்புல காரைக்குடிக்கு.
அவர் மூலியமாக வந்தது தான். வரப்போ முன்னாடி இருந்தாங்க. நான் பிறந்ததுக்கப்புறம் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் எங்கள் அம்மாவையும் கூட்டிக்கிட்டு வந்து இங்கே செட்டில் ஆகிட்டோம். எனக்கு இப்போ நாற்பத்தொம்பது வருஷம் ஆயிடுச்சு. ஆமாம், எனக்கு மூணு அண்ணன் ஒரு அக்கா, நான் தான் லாஸ்ட்டு. எங்கள் தகப்பனாருக்கு வந்து பீரோல் செய்கிறது முன்னாடி க திருநெல்வேலியில் வந்து காட்ரேஜ் பெட்டி, இது பெட்டி ட்ரெங்கு பெட்டி தெரியுமா, அந்த இதுதான். எங்கள் தகப்பனார் வந்து ஒரு அதாவது தாட்டு வேலை சம்மந்தப்பட்டது எல்லாமே செய்வா. ஏதாவது ஒன்று பார்த்தாருன்னா சரி, அதை அதே மாதிரி செஞ்சு கொடுத்துருவாப்புல. அந்த மாதிரி மைண்டு. படிப்பு கிடையாது, படிப்பு இல்லாட்டினாலும் மைண்டு அந்த மாதிரி மைண்டு எங்கள் தகப்பனாருக்கு. நாங்களும் அவங்களோட எங்கள் தாய் தகப்பனார் தான் குருவே. நாங்களும் பீரோல் வேலை பார்த்து பழகிட்டு பீரோல் வேலை செஞ்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு இருந்தது. அவங்கவுங்க நாங்கள்லாம் அப்படியே அந்த தொழிலை விட்டுட்டோம். மூத்தவர் மட்டும் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறாப்புல, பேருக்காண்டி நடத்திக்கிட்டு இருக்கிறாப்புல. எங்கள் தகப்பனாரை வச்சு நிறைய பேர் வாழ்ந்துருக்குறாங்க. பீரோவில் வேலை பழகி கம்பெனியும் வச்சுருக்கிறாப்புல எங்கள் தகப்பனார்கிட்ட பழகி. எங்கள் தகப்பனார் எங்கள் அண்ணன் வந்து அது பேருக்காண்டி வச்சு ஓட்டிட்டு இப்போல்லாம் அதுக்கு இப்போ இது இல்லாமல் போச்சு. இப்போ மரம் விட்டு எல்லாமே வந்துருச்சுல, மரம் பீரோல் இதெல்லாம். இப்போ வந்து ஒரு பேருக்காண்டி வச்சு போயிட்டு இருக்கா, மோட்டிவேஷனில் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. நான் எப்படின்னா நான் தான் லாஸ்ட்டு. மூணு மூணு அண்ணன். அண்ணன் மூத்தவர் அதான் பீரோ கம்பெனி வச்சுருக்காப்புல. ரெண்டாவது வந்து எல்லாம் அந்த வேலை பார்த்தது தான். எல்லாம் தனித்தனியாக இப்போ வேறு வேலைன்னு பா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். மூணு நாங்கள் மூணு பேரும். எனக்கு ரெண்டாவது அண்ணன் வந்து துபாயில் அவர் ஃபேப்ரிகேட்டு ஏசி சம்மந்தப்பட்டது, அதில் போர்மேனாக இருக்கிறாப்புல. அவர் இருபத்தஞ்சி இருபத்தெட்டு வருஷமாக அங்கேயே இருக்கிறாப்புல துபாயில். அதே மாதிரி எனக்கு மூத்த ஆள் மூணாவது அண்ணன்னு அதே தான் போர்மேனாக தான் இருக்கிறாப்புல. இடையில ஒரு மூணு வருஷம் ஊரில் இருந்துட்டாப்புல, காரைக்குடியில் இருந்துட்டாப்புல. மறுபடியும் இப்போ துபாய்க்கு போயிட்டு மறுபடியும் மூணு நாலு மாதம் ஆகுது மறுபடியும் வந்து. அவரும் துபாய் குவைத்து இந்த இதுலலாம் இருந்திருக்கிறாப்புல. இந்த இதில் தான் போர்மேன் இதில். நான் மட்டும் அதில் டிரைவராக வேலையாக வந்துட்டேன். என் இட இதுக்கு ரெண்டு பேருக்கு இடையில ஒரு அக்கா, ரெண்டு அண்ணனுக்கு இடையில ஒரு அக்கா. ஆமாம், அவங்க காரைக்குடியில் தி திருநெல்வேலியில் தான் எங்கள் எங்கள் அக்கா கட்டி கொடுத்தா அவங்க காரைக்குடியில் வந்து செட்டில் ஆகிட்டாப்புல. நாங்கள் வந்து கா காரைக்குடி தான் எங்களுக்கு இப்போ இருக்கிற சொந்த ஊர் போய்கிட்டு இருக்குது. எனக்கு ரெண்டு பிள்ளைகளுங்க. ஒரு பொண்ணு மூத்தது, மூத்ததை கட்டி கொடுத்துட்டேன். தி திருமயம் காரைக்குடி பக்கத்தில் புதுக்கோட்டை சிட்டிக்கு இருக்குல்ல திருமயம், ரெண்டு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வரும். அங்கே கட்டி கொடுத்துட்டேன். எனக்கு ரெண்டு பேத்தி இருக்குது. ஒரு பொ பேத்திக்கு அஞ்சு வயசு ஆகுது, இன்னொரு பேத்திக்கு வந்து மூணு வயசு ஆகுது. ஆமாம், எனக்கு ரெண்டாவது பையன் வந்து காலேஜ் படிக்கிறாப்புல, ட்ரிபிள் இயில் வந்து தேர்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆமாம், நான் சவுதியில் ஒரு எட்டு வருஷம் இருந்தேன். சவுதியில் எப்படின்னா தி திருப்பத்தூர்னு சொல்லி அங்கே கா காரைக்குடி பக்கத்தில், அது ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வரும். அவர் தமாமில் வச்சுருந்தாங்க. அங்கே ஒரு நாலு நாலு வருஷம் இருந்தேன். அப்புறம் அபாவுக்கு போனேன். என் மச்சினன் இருக்கிறாப்புல அபாவில்.
அங்கே சவுதியில் அபாலா இதில் தமாமில் இருக்கும்போதே வண்டி எடுக்க போக பல இருந்துக்கிட்டு இருந்தேன். அது போக காரைக்குடியிலையும் ஓட்டிக்கிட்டு வச்சுக்கிட்டு இருந்தேன். எப்படின்னா என் ஃப்ரெண்டு ஒர்க் ஷாப் வச்சுருக்கனால எடுத்துக்கிட்டு போக வர இருப்போம். அப்போ லைசன்ஸ் தான் எடுக்கலை. அப்புறம் க சவுதியில் வந்து லைசன்ஸ் எடுத்தேன். நான் அபாவில் வந்து லைசன்ஸ் எடுத்தேன். அதே மாதிரி நான் தமாம்லேயும் வண்டி எடுத்துக்கிட்டு ஓட்டுறது வைக்கிறது அப்படி இருந்திருந்தேன். அப்புறம் முழுமையாக வந்து அபாவில் தான் லைசன்ஸ் எடுத்தது. அது லைசன்ஸ் எடுத்து இப்போ நான் எடுத்து இப்போ ப பதினெண்டு பதிமூணு வருஷம் ஆச்சு. ஆமாம், போய்கிட்டு இருக்கு. இப்போ ச கத்தாரில் பத்து வருஷம் ஆயிடுச்சு. இப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. மொத்தம் பதினெட்டு வருஷம் வெளிநாட்டு வாழ்க்கையே ஓடிட்டுருச்சு. நம்ம வந்து ஒரு மிடில் கிளாஸ் தான். பதினெட்டு வருஷம் இருக்கிறேன்னா பொண்ணை கட்டி கொடுத்தேன். ஆமாம், பதினெட்டு பத்தொம்போது நான் ப பவுன் போட்டு பொண்ணை கட்டி கொடுத்தேன். ஆமாம், இதுதான் போய்கிட்டு இருக்கு. அதான் போட முடியல. அதனால தான் சரி நம்மளை பற்றின விவரத்தையாவது லைஃபையாவது போடுவோம் அப்படின்னு நான் வீடியோ போடுறேன். எனக்கு மேரேஜ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் நடந்துச்சு, ஏப்ரலில். அங்கிட்டு ஒரு வருஷம் ஆகிப்போச்சு மக பிறக்கிறதுக்கு. ஒரு வருஷம் ஆச்சு அங்கிட்டு ஏப்ரலில் ஒரு வருஷம் தொண்ணூற்றி எட்டில் பிறந்துச்சு. மகன் அங்கிட்டு அஞ்சு அஞ்சு வருஷம் கே கே அஞ்சு வருஷத்துக்கு அங்கிட்டு தான் மகன் பிறந்தாப்புல. ஆமாம். எங்கள் த அந்த வீடியோவை போட்டு விட்றேன். எங்கள் தகப்பனார் செஞ்ச இந்த ப்ளே பிளெயின் ஏரோப்ளேன் செஞ்ச வீடியோ போட்டு விட்றேன். அந்த மே இது சன் டிவியில் அந்த நியூஸையும் போட்டு விட்றேன். பக்கத்தில் காரைக்குடி பக்கத்தில் கல்லல்ல அவர் கோழிக்கடை வச்சுருக்கிறாப்புல. அவர் காரைக்குடியில் தான் அங்கே போய் செட்டில் ஆகிட்டாப்புல. அவர் கோழிக்கடைக்காரர் வீடுன்னு அவர் பே வீட்டுக்கு பேர். அது பேரை மாற்றணும், அந்த கோழிக்கடைங்கிற பேரை மாற்றணும், பிளெயின்கார வீடுன்னு வரணும் அப்படிங்கிறக்காண்டி எங்கள் அத்தாவை வந்து ஒரு ஏரோப்ளேன் செஞ்சுதாங்க பாய் அப்படின்னு சொல்லி அவர் வீட்டு மொட்டை மாடியில் அது வீடியோலாம் இதில் எல்லாம் வந்திருக்கு, நியூஸ்ல எல்லாம் வந்திருக்குது, சன் நியூஸ்லாம் வந்திருக்குது. சன் நியூஸில் வந்து இதில் வந்து தினத்தந்தியில் வந்து எடுத்துகிட்டு போனாங்க எங்கள் அத்தாவை பேட்டி மாதிரி எடுத்து அதை போ போட்டு போ சன் நியூஸில் வந்துச்சு. அதையும் நான் போட்டு விட்றேன், அதையும் பாருங்கள். அந்த இது ஃபேஸ்புக்கில் எல்லாம் இருக்குது, அதையும் போடுறேன். எங்கள் அம்மா மூத்தாயி எட்டு வருஷம் ஆச்சு. அதே மாதிரி எங்கள் தாப்பனார் மூத்தாயி அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. அஞ்சு வருஷம் நான் ஆமாம், என் பேத்தி பிறந்த டைம் தான் என் பேத்தியை கூட பார்க்க முடியல. எங்கள் தாப்பனார் மூத்தாயிட்டாங்க. எப்படின்னா முத நாள் இத்தனைக்கும் எழுபத்தாறு வயசு ஆச்சு. எழுபத்தாறு வயசு வரையும் வேலை பார்த்துக்கிட்டேன். கடைசியாக அவர் சொல்கிறது அப்படித்தான் எப்போவுமே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே நாம் இதாக மூ மூத்து வந்துடணும்னு எப்படி சொன்னாரோ அதே மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது மத்தியானம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது இறந்து போனாங்க. அப்போ நான் கத்தாரில் இருந்து எங்கள் அண்ணன் இப்போ சாப்பாடு வச்சுட்டு ரிட்டனு கம்பெனிலேயே தான் சாப்பிடுவாங்க, கம்பெனிலே இருப்பாங்க. கம்பெனிலே நாலு பேர் இருக்கிறோம் வீட்லேயும், எல்லார் வீட்லேயும் இருப்பாங்க.
கம்பெனியில் சாப்பாடு எடுத்து எங்கள் அண்ணன் வச்சுட்டு போயிட்டு நான் போய் சாப்பிட்டு வரேன்னு போய் போயிட்டு வந்தக்குள்ளே இறந்து போனாங்க. பெரிய சோகம் அது. ஆமாம், காரைக்குடியே ஆளுகளை சம்பாதிச்சிருக்காரு எங்கள் தகப்பனார். வந்து காரைக்குடியில் பீருபாயின்னு கேட்டால் சரி, அவரை தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு காசு சம்பாதிக்கலாம், ஆளுகள் மக்களை சம்பாதிச்சிருக்கிறாரு எங்கள் தகப்பனார். அந்த அளவுக்கு எல்லாருக்கும் வேலை செஞ்சு எந்த இதாக இருந்தாலும் செஞ்சு கொடுப்பாரு. அது ஒரு பெனிஃபிட் இல்லாமல் செஞ்சு கொடுப்பாரு. பேர் இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாரு ஒழிஞ்சு அது பெனிஃபிட் இருக்குன்னு நினைக்க மாட்டாப்புல. ஒரு தொழில் ஒரு ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுத்தாருன்னா அதனால தான் அந்த மக்களுக்கு இது ஒன்று செல்வாக்கு, மக்களுக்கு செல்வாக்கு, செல்வம் கிடையாது, மக்களுக்கு செல்வாக்கு இருக்குது. அதான் சரி இடையில சொல்ல மறந்துட்டேன், அதான் மறுபடியும்.
ஒருவர். விமானம் தாங்கிய அந்த வீட்டை பார்க்கலாம் இந்த தொகுப்பில்.
சிவகங்கை மாவட்டம் கல்லல் கிராமத்தில் ஒரு வீட்டின் மாடியில் விமானம் நிற்பது போன்ற காட்சி புருவங்களை உயர்த்தச் செய்கிறது. பார்ப்பதற்கு நிஜ விமானம் போல் காணப்படும் இதனை அவ்வூர் மக்கள் வியப்புடன் பார்த்து செல்கின்றனர். வீட்டின் உரிமையாளரான அப்துல் ஹமீது மட்டன் கோழி மொத்த வியாபாரம் செய்து வருகிறார். முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த தொழில் செய்து வருவதால் இவரது வீட்டிற்கு கோழிக்கடைக்காரர் வீடு என்று பெயர் வந்தது. ஆனால் கோழிக்கடைக்காரர் வீடு எனும் பெயரை மாற்றி மக்கள் பிளேன்காரர் வீடு என்று சொல்ல வேண்டும் என்ற எண்ணம் உதயமானது. அப்போதுதான் காரைக்குடியை சேர்ந்த பீர்பாய் என்பவரின் அறிமுகம் கிடைத்தது. அவர் மூலம் மினி ஏரோபிளேன் போன்ற மாதிரியை செய்து வாங்கி வந்து தன் வீட்டின் மாடியில் பொருத்தினார். காற்றடிக்கும் போது அதன் முன்புறம் பொருத்தப்பட்டிருக்கும் காற்றாடி சுற்றும் போது உண்மையிலேயே விமானம் போகும்போது வரும் ஒலியை போல் கேட்பது இதன் சிறப்பு. இந்த விமானத்தை வடிவமைத்தவர் காரைக்குடியை சேர்ந்த பீர்பாய்.
ஒரு மூணு மாசம் ஆகும் பிளேட் செய்ய, மூணு மாசம் ஆகும்னு சொன்னாரு. அதோட நான் மூணு மாசம் வந்து பிளேடு செஞ்சு மே மாடியில மே மே மாடியில வச்சுட்டேன். வச்சு இப்போ வந்து நானும் மே மாடியில நானும் பாடி சந்தோஷமா கல்லல் உள்ள ஆள் எல்லாரும் பார்த்து பார்த்து போட்டு சந்தோஷமா போறான்.
இவர் கட்டில் பீரோ செய்தல், ஏசி, பிரிட்ஜ், வாஷிங் மிஷின் பழுது பார்க்கும் வேலை செய்து வந்தார். எழுபது வயதை கடந்து விட்ட போதிலும் இன்னமும் உற்சாகம் குறையாமல் மாணவர்களின் ஆய்வுகளுக்கு தேவையான மாதிரிகளை செய்து கொடுத்து வருகிறார். அந்த வகையில்தான் இந்த விமானத்தையும் வடிவமைத்திருக்கிறார். முப்பத்தி ஐந்து கிலோ சில்வர் தகடுகளாலான விமானத்தை உருவாக்குவதற்காக மூன்று மாதங்கள் செலவிட்டதாக தெரிவிக்கிறார்.
அனுபவ படிப்பு, ஏன்னா படிப்பு கிடையாது, ஆனால் அனுபவ படிப்பு தான். என்னங்க, நான் பெரும்பாலும் வந்து என்னுடைய அனுபவத்துல எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி தான் இந்த பிளேனும் வந்து நான் ரவா பாலா யோசனை பண்ணி யோசனை பண்ணி கற்பனை பண்ணி நைட்லாம் தூங்காத அளவுக்கு இருந்து நான் அதை பண்ணினேன். கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்குள்ள அதை பண்ணி கொடுத்தேன். அந்த அது ரொம்ப அமைப்பா அமைஞ்சு போச்சுன்னு. ஆனா லேபரும் வந்து நான் ரொம்பலாம் வாங்க மாட்டேன், நியாயமான முறையில வாங்குவேன். ஒரு சில வேலைகள் வந்து எடுக்கிற வேலையில வந்து நட்டத்திலேயே எடுத்துருவேன், நட்டத்திலேயே பண்ணி கொடுத்துருக்கிறேன். ஒரு சில வேலை கை நட்டத்திலேயே பண்ணி கொடுத்துருக்கிறேன். அந்த மாதிரி உண்டு. அது வந்து ஒரு செய்யணுடைய ஆர்வத்துல அதெல்லாம் பண்றதுதான்.
விமானம் தாங்கிய இந்த வீட்டை பலரும் வியப்புடன் பார்த்து செல்கின்றனர். தந்தி செய்திகளுக்காக காரைக்குடி செய்தியாளர் ஆரோக்கியராஜ்.
ஓகே ஹாய்ஸ், என் வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.